சோசியல் மீடியாவை திறந்தாலே ஏங்க எங்க ஊருக்கு வாங்க அப்படின்னு கூமாப்பட்டியா தான் ஆளாளுக்கு கூவிக்கிட்டு இருக்காங்க. தனி ஒரு மனிதனாக மொத்த உலகத்தோட கவனத்தையும் koomapatti பக்கம் திசை திருப்பி இருக்கிறாரு. சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஆளு தான் ஊரு போஸ்ட் ஆபீஸையும் தான் ஊரு உடங்குடியும் தனி ஒரு மனிதனா கட்டி எழுப்புனாரு. எஸ், அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். இவர் அதை மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப இவர் koomapatti டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறதால அந்த இடத்துல டூரிசம் நல்லா டெவலப் ஆகி அந்த இடத்துல வேலை வாய்ப்புகள்லாம் அதிகமாகி அந்த இடம் ஒரு மினி சிட்டியா மாறும் இல்ல நொட்டும். எனக்கு இந்த koomapatti ட்ரெண்டை பார்த்தப்போ ஒரு மீம் தான் மக்களை ஞாபகம் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். Yes, people ruin beautiful things. ஒரு அழகான ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அது மக்கள் கண்ணில் பட்டாலே அது கெட்டு போயிடும். அந்த மாதிரி இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் வந்த பல விளாகர்கள் என்ன பண்ணாங்கன்னா பல ஊர்களில் போயிட்டு ஹிடன் ஸ்பாட்டு, ஹிடன் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு விளாக் எடுத்து போட்டு அதை டேக் பண்ணி போட்டுருவாங்க லொக்கேஷனை. இதை பார்த்துட்டு பல பேர் அங்க படம் எடுத்துட்டு போறது உண்டு. போறவன் சும்மா போக மாட்டான், சாப்பாடு பார்சல் வாங்கிட்டு போவான், பாட்டிலையும் வாங்கிட்டு போவான். கிளீன் பண்ணிட்டு போவாங்களா கிடையாது, குப்பையும் போட்டுட்டு பாட்டில உடச்சு போட்டும் போறது. கேட்டா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். ஆமா, எங்க மாவட்டத்திலயும் முன்னாடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து அந்த ஊருக்காரங்களே அங்க குளிக்க முடியாம புழங்க முடியாம இந்த விளாகர்ஸ் இப்படி மாத்தி விட்டுட்டாங்க. இப்ப இதே தான் எதுக்கும் நடக்குது. நூத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான் சிவிக் சென்ஸோட என்விரான்மெண்ட் சென்ஸோட இருப்பான். நம்ம பண்றது இந்த சுற்றுச்சூழலை பாதிச்சிடும், மத்தவங்கள பாதிச்சிடும். மிச்ச தொண்ணூத்தெட்டு பேர் எவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவங்களுக்கு தேவை ட்ரெண்டு, அவங்களுக்கு தேவை வியூஸ். சமீபமா ஏர் இந்தியா விமான விபத்தை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பல பேர் அதை வச்சே ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தேவை என்ன? அவங்களுக்கு தேவை வியூஸ் தான். இப்ப அந்த கூமாப்பட்டின்னு கூவிக்கிட்டு இருக்க அந்த நபரும் ஏங்க அப்படின்னு எதுக்கு கத்துறாரு? வீட்டுல அவர் அப்படியே கத்திக்கிட்டு இருப்பாரு கிடையாது. இப்படி வித்தியாசமா பண்ணா எல்லாரும் பார்ப்பாங்க, வியூஸ் போகும் அப்படின்றதுக்காக ஒரு இதுல பண்ணது. இப்ப koomapatti ட்ரெண்டிங்ல வந்து நிக்குது. இப்பவே நிறைய பேர் அங்க போய் விளாகு விளாகுன்னு போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு விஷயம் அழகா இருக்கா, இடம் அழகா இருக்கா, அப்படியே விட்டுருங்க. அதை எல்லாருக்கும் எக்ஸ்போஸ் பண்ணி ட்ரெண்டுன்ற பேர்ல சீரழிச்சிடாதீங்க. அங்க யாரும் நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. உங்க ட்ரெண்டுக்கு அவங்கள போட்டு சாவடிக்காதீங்க. இந்த ட்ரெண்டுனால அந்த அழகிய koomapatti கூவம் மாதிரி ஆகாம இருந்தாலே போதுமானது.